மேல்பாதி Draupathi அம்மன் கோவிலுக்குள் சென்று வழிபாடு நடத்துவது தொடர்பாக மோதல் ஏற்பட்ட விவகாரம் தற்போது கோவிலை திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த எமது செய்தியாளர் பரணிராஜ் விரிவான தகவல்களை வழங்க பார்க்கலாம். வணக்கம் பரணிராஜ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ஜனனி. villupuram மாவட்டம் வளவனூர் அருகே உள்ள மேல்பாதி கிராமத்தில் 100 ஆண்டு பழமையான Draupathi அம்மன் கோயிலுக்குள் சென்று வழிபாடு நடத்துவது தொடர்பாக இரு சமுதாய மக்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மோதலாக மாறியது. இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதன் காரணமாக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் தேதி Draupathi அம்மன் கோயிலை வருவாய்த்துறை அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பூட்டி சீல் வைக்கப்பட்ட Draupathi அம்மன் கோயிலை திறந்து வழிபாடு நடத்த அனுமதிக்க வேண்டும் என மேல்பாதி கிராமத்தைச் சேர்ந்த ஒரு தரப்பினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரணை நடத்தி வந்த சென்னை உயர்நீதிமன்றமானது Draupathi அம்மன் கோயிலை திறந்து பொதுமக்கள் யாரையும் அனுமதிக்காமல் ஒரு கால பூஜையை மட்டும் நடத்திட வேண்டும் என்றும் அதற்கான நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு உத்தரவிட்டிருந்தது.
தங்களுடைய தகவலுக்கு நன்றி பரணிராஜ்.